செல்லக்கிளி சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. இது ஒயிட்னிங் சோப் தயாரிக்கிறத பற்றி பக்கத்தில் ஒருத்தவங்க சொல்லி தந்தாங்க எனக்கு. ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் உளுந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும், இப்படி உடையிற அளவுக்கு. அதை வந்து மிக்சி ஜாரில் இப்படி ஊற்றி அந்த தண்ணியோடைய அரைச்சிக்கிறணும். அரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டால் இந்த இந்த அளவில் வரும் பாருங்கள். பச்சரிசியும் உளுந்தும் சேர்த்து அரைச்சி வடிகட்டுன ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்துருச்சு. அடுத்ததாக ஒரு சின்னதாக உருளைக்கிழங்கு எடுத்து தோலை சீவிட்டு அப்படியே நம்ம வந்து அதை அப்படி புழிஞ்சி எடுத்துக்கணும். இந்த உருளைக்கிழங்குல இங்கே பாருங்கள், மேலாப்பில் தண்ணி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பீஸ் வந்து நம்ம கத்தாழை எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த அளவில் ஸ்பூனை வச்சு இப்படி நம்ம வந்து அந்த ஜெல்லை வந்து நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ பாருங்கள், அது உறைஞ்சிருக்குது. உருளைக்கிழங்கு அந்த தண்ணி வந்து உறைஞ்சிருக்குது. நான் பியர் சோப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சோப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி டபுள் பாயிங் மெத்தடில் நம்ம வந்து இந்த அளவில் பண்ணிக்கிறணும். இது உருளைக்கிழங்கு பாருங்கள், இந்த இதுதான் ஒயிட்னிங் கொடுக்கறது. ரொம்ப அழகாக அந்த ம அந்த பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சோப்பு இப்போ நல்லா கரைஞ்சி வந்த உடனே அதில் இந்த உருளைக்கிழங்கு அந்த தண்ணியவும் அந்த அரிசி உளுந்து த அரைச்சி வச்சுருக்கிறதையும் ஒரு விட்டமின் இ டேப்லெட்டு எல்லாத்தையும் போட்டு கத்தாழை எல்லாத்தையும் போட்டு கலந்துட்டு அதை ஒரு ஷேப்பான ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கணும். இதுக்கு வந்து ஒரு ஆயில் நல்லா அப்ளை பண்ணிக்கணும் அந்த டப்பாவில், அப்போ தான் டக்குன்னு வரும். இப்போ நைட்டு ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுக்கிறேன் பாருங்கள். ரெண்டு சோப்பு ரெடி ஆயிருச்சு. இது வந்து உண்மையிலேயே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இந்த ஓரம் வர்றதுக்கு கத்தியை வச்சு அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு குப்புற தட்டி எடுத்தீங்கன்னு அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல மணம், செம மணமும் கூட. இதில் வந்து நம்ம ரோஸ் ஆயிலும் கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறணும். ஆனால் நான் இதில் சேர்த்துக்கிறல. ஆட்டுப்பால் கழுதைப்பால் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி.